இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செல்லக்குட்டி. ஆ சே ஜிங் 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 எப்படி ஜாலியாக பட்டுக்கிறாரு பாருங்க.
ஆ தொட்டுரு நாய.
இனி என்ன பண்ணிட்டு இருக்கிற?
ப்ளவுஸ் பிரிச்சு விட்டுக்கிட்டு இருக்கு உடம்பு.
உடம்பு பெருசாயிட்டே போகுது. இவ்வளோ ப்ளவுஸ் கிழிச்சிருவாளாட்டுக்கு. ஆ
கொழுப்பு எடுத்தது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு மைக் ஒன்று வாங்கியிருக்கேன். அந்த மைக் வந்து விலை வந்து மூவாயிரத்தி இரநூறுவா. நான் வேணால் சைடில் வந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட் போடுற அந்த மைக்கோட இது செக் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு வாய்ஸ் எப்படி கேட்குது அப்படின்னு நீங்களே பார்த்துட்டு சொல்லுங்கள். இன்னும் லிங்க்கு கேட்காதீங்க, நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட் போட்டேன், அதை வச்சு சர்ச் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வேணுங்கிறவங்க வாங்கிக்கோங்க. இப்போ நான் வந்து மைக் ஆன் பண்ணிவிட்டு உங்களுக்கு பேசுகிறேன், எப்படி வாய்ஸ் கேட்குதுன்னு பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் அந்த மைக்கு, போயா மைக்கி. நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட் போட்டு பார்த்துருப்பீங்க. இது வந்து செல்லில் கனெக்ட் பண்ணிவிட்டு இதை நம்ம வந்து இங்கே பாருங்கள், சைடில் ரெண்டு பட்டன் கொடுத்துருக்காங்க ஆன் பண்ணுறதுக்கு. இந்த பட்டன் ஒன் டூ த்ரீ மூணு செகண்ட் ஆன் பண்ணிட்டீங்கன்னா இப்படி ஆன் ஆகிக்கும். இப்போ நான் உங்களுக்கு பேசி காட்டுறேன் எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், மைக் கனெக்ட் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், மாட்டியாச்சு. வாய்ஸ் எப்படி கேட்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். நான் வந்து ஷார்ட்ஸு கண்டென்ட் மாதிரி ஷார்ட்ஸ் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மைக் வாங்கியிருக்கேன். ஆல்ரெடி ஒரு மைக் வாங்கினேன், அது வந்து மிஸ் ஆயிடுச்சு. ரோடு மைக்கு அது இருபத்தெட்டாயிரம் வருது. இது வந்து முப்பத் மூவாயிரத்தி இரநூறுவா. வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிங்க. வாய்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்க, நான் வெளியில் வந்தேன், காரு வந்து ஆயிலுக்கு தான் இல்லையா நல்லா செக் பண்ணலான்ட்டு வந்தேன். ஏன்னா நாளைக்கு திருச்செந்தூர் போகிறோம் இல்லையா, அதனால் உடனே இவர் வீட்டில் இருக்காமல் அடம் பிடிச்சி இங்கே வந்து உட்காந்துக்கிறாரு எங்கூட. ஏண்டா மீலி? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை ஃப்ரெண்ட்ஸ், பை சொல்லியிருந்தாங்க. பை.